பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. உத்திரமேரூர் அருகில் அமைஞ்சிருக்குங்க. நமக்கு உத்திரமேரூர்லேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. செய்யார்லேருந்து 30 கிலோமீட்டர் உட்புறமாக வருங்க. வந்தவாசிலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் உட்புறமாக வரும். காஞ்சிபுரத்துலேருந்து நமக்கு வந்து ஒரு 38 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. கிராமத்துக்கு செல்லக்கூடிய தார் சாலை ரோட்டில் தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இதில் ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்கு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாது, ஃபென்சிங் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. ஒரு 250 அடி போர் அமைஞ்சிருக்கு. அது வந்து மோட்டர் ஷெட்டு ஒன்று அந்த லாஸ்ட் எண்டில் வச்சுருக்காங்க. இந்த ஹெவி லைன் மட்டும் நம்ம சைட்டில் லாஸ்ட் எண்டில் ஒரு சென்டில் மட்டும்தான் கிராஸ் ஆகும். சைட்டுக்குள்ளே வரல. லாஸ்ட் பவுண்ட்ரியில் நமக்கு அந்த ஒரு சென்டில் மட்டும்தான் கிராஸ் ஆகும். ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாங்க. தரமான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் 85 கிலோமீட்டர் வருங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு இது பொருத்தமான இடமா அமையும். தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். 1 ஏக்கர் 50 சென்ட் புஞ்ச இடம். சர்வீஸ் இல்லைங்க, போர் மட்டும்தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.